வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான வானிலை புதிர். அதுதான் சென்யார் புயல். சரி, ஒரு புயல் அது உருவாகவே கூடாத ஒரு இடத்துல உருவானா என்ன ஆகும்? வாங்க, இந்த சென்யார் புயலோட மர்மத்தை கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம். இது விஞ்ஞானிகளே ரொம்ப யோசிக்க வச்ச ஒரு விஷயம். சமீபத்துல போன நவம்பர் கடைசியில ஒரு புயல் உருவாகியிருக்கு. அதுவும் எங்க தெரியுமா? புயல்கள் உருவாகிறத பத்தி கனவுல கூட நினைக்க முடியாத ஒரு இடத்துல. ஆமாங்க, மலாக்கா ஜலசந்தியில, அதுவும் பூமத்திய ரேகைக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல. இப்படி ஒரு புயல் வர்றது இதுதான் முதல் தடவையான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஆனா இது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு நிகழ்வு. கடைசியா இதே மாதிரி ஒரு புயல் வந்து கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆகுது. 2001ல வந்த அந்த புயல் பேரு வமே.
சரி, இந்த சென்யார் புயலை பத்தி நமக்கு என்னென்னலாம் தெரியும்? வாங்க, அதோட பேர்ல இருந்து ஆரம்பிச்சு சில அடிப்படை விஷயங்களை முதல்ல பார்த்துடலாம்.
இந்த சென்யாருங்கிற பேரை கொடுத்தது UAE, அதாவது ஐக்கிய அரபு அமீரகம். ஒரு புயலுக்கு ஏத்த மாதிரியே இந்த பேருக்கு சிங்கம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அது மட்டும் இல்ல, இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அர்த்தமும் இருக்கு. முத்து குளிக்க போற கப்பல்களோட கூட்டத்தையும் சென்னியார்னு சொல்லுவாங்களாம். இப்போ இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த சென்யார் புயல் எவ்வளவு சீக்கிரமா உருவாகியிருக்குன்னு பாருங்க. வெறும் நாலே நாள்ல. சாதாரணமா ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை ஆரம்பிச்சு ஒரு முழு புயலா பேர் வாங்குற அளவுக்கு வலுப்பெற்றுடுச்சு.
சரி, இப்போ இந்த புயலை வானிலை வரலாற்றுல ஒரு முக்கியமான புயலா மாத்தின அந்த மைய மர்மத்துக்குள்ள போலாம். அதாவது அது உருவான இடம்.
இந்த புயல் உருவான இடம் பூமத்திய ரேகையில இருந்து வெறும் 3.6 டிகிரி வடக்குல. சயின்ஸ் படி இந்த இடம் புயல்கள் உருவாகிறதுக்கு ஒரு நோ கோ ஜோன் மாதிரி. அதாவது இங்க புயல் உருவாகவே கூடாது. ஆனா ஏன் அப்படி? அந்த ஏன்ங்கிற கேள்விக்கு பதில் தெரியணும்னா புயல்கள் எப்படி உருவாகுதுங்கிற அடிப்படை அறிவியலை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஒரு புயல் உருவாகிறத ஒரு சமையல் குறிப்பு மாதிரி யோசிச்சு பாருங்க. அதுக்கு 3 முக்கியமான பொருட்கள் தேவை. முதல்ல ஒரு குறைந்த காற்றழுத்த மையம். ரெண்டாவது, அந்த மையத்தை நோக்கி வேகமா வர்ற காத்து. மூணாவது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அந்த காத்து சுழல ஆரம்பிக்கணும். இந்த மூணாவது விஷயம், அதாவது சுழற்சி இல்லைன்னா அது வெறும் காத்து தான், புயல் கிடையாது.
சரி, அந்த சுழற்சி எப்படி உருவாகுது? அதுக்கு காரணம் கோரியோலிஸ் விளைவுன்னு சொல்ற ஒரு விஷயம்தான். சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம பூமி அதோட அச்சுல சுத்துறதுனால ஏற்படுற ஒரு கண்ணுக்கு தெரியாத விசை இது.
இப்போ உங்களுக்கு பிரச்சனை என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோரியோலிஸ் விசை, அதாவது புயலை சுழல வைக்கிற சக்தி துருவ பகுதிகளில் ரொம்ப வலுவா இருக்கும். ஆனா பூமத்திய ரேகைக்கு வர வர அது குறைஞ்சிக்கிட்டே வந்து கரெக்டா ஈக்குவேட்டர்ல அதோட சக்தி 0.
அப்போ யோசிச்சு பாருங்க, சென்யார் புயல் 3.6 டிகிரி வடக்குல உருவாகியிருக்கு. அந்த இடத்துல கோரியோலிஸ் விசை ரொம்ப ரொம்ப பலவீனமா இருக்கும். புயலை சுழல வைக்கிற சக்தியே கிட்டத்தட்ட இல்லாத ஒரு இடத்துல சென்யார் புயல் உருவாகி வானிலை அறிவியலோட அடிப்படை விதிகளையே கேள்விக்குள்ளாக்கி இருக்கு.
சரி, இந்த புயல் எவ்வளோ அரிதானது, எவ்வளோ விசித்திரமானதுன்னு இப்ப நமக்கு தெரியும். அடுத்து இந்த அசாதாரண நிகழ்வால ஏற்பட்ட நிஜமான பாதிப்புகள் என்னென்னு பார்க்கலாம்.
இந்த சென்யார் புயல் மலேசியா, இந்தோனேஷியா, தாய்லாந்துன்னு 3 நாடுகளை பாதிச்சது. குறிப்பா மலேசியாவுல சிலாங்கூர், பேராக், கெடா பகுதிகள்லையும், இந்தோனேஷியாவுல சுமத்ரா தீவுலையும், தாய்லாந்தோட தெற்கு பகுதிகளிலும் பலத்த காற்றோட கனமழை பெஞ்சது.
இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம மனசுல ஒரு முக்கியமான கேள்வி எழும்புது. சென்யார் மாதிரி ஒரு புயல் வர்றது ஒரு அரிதான நிகழ்வு தான், சரி. ஆனா நாம பார்த்துட்டு இருக்கிற இந்த காலநிலை மாற்றங்களால இது மாதிரி சாத்தியமே இல்லைன்னு நாம நினைச்ச புயல்கள்லாம் இனிமே சாதாரணமா வர ஆரம்பிக்குமா? இதுதான் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம்.
நிலவினுக்கே பெயர்ந்தாலும் நினதாட்சி தொடரும் அம்மா. நிறைகுறையாச் செம்மொழியே நிலை பெற நீ வாழியவே.